கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 5:7.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், அது சின்ன கவலையா இருக்கலாம், மீடியமான கவலையா இருக்கலாம், அது பெரிய கவலையா இருக்கலாம், எல்லா கவலையையும் சுமக்கிறதற்கு அவர் போதுமானவராகவும் வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். இது ஒரு மொழிபெயர்ப்புல இந்த வசனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் விசாரிக்கிறவர் மாத்திரம் இல்ல, அவர் மனிதன் அல்ல. மனுஷங்க தான் ஆறுதல் சொல்ல முடியும், ஒரு சில வல்லமைக்கு உட்பட்டதை ஒரு சின்ன உதவி செய்ய முடியும். ஒரு சில காரியங்கள்ல நம்மளால உதவியும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நமக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அவர் விசாரிக்கிறவர் மாத்திரம் இல்லையா, அவர் அதை சரி செய்கிறவராகவும் இருக்கிறார். சரி செய்கிற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, விருப்பம் உள்ளவராகவும் அவர் இருக்கிறார். அதனாலதான் உங்க கவலைகளை எல்லாம் ஏன் மேல என்ன செஞ்சிருங்க, இறக்கி வைத்து விடுங்கள். மத்தேயு 6வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும், நீங்க உடைக்காக ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க உணவுக்காக ஏன் கவலைப்படுறீங்க? நம்முடைய ஒரு முடியை நம்மளால கூட்டி குறைக்க முடியுமா? முடியாது. நம்முடைய உயரத்துல ஒரு சின்ன கால் இன்ச் நம்மளால நினைச்சா கூட்ட முடியுமா? இது முடியாது இருக்க நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? காட்டு புஷ்பங்களை பாருங்க, அதற்கு உடுத்து வைக்கிற தேவன் நம்மை உடுத்து வைக்க மாட்டாரா? காக்கை குருவிகளுக்கு போஷிக்கிற தேவன். எங்கேயாவது நியூஸ் பேப்பர்ல 1,00,000 காக்கா உணவு பற்றாக்குறையால் இறந்து போயின அப்படின்னு சொல்லி நியூஸ் வருதா? பார்த்திருக்கிறோமா? ஏன் வரல? பரமபிதா அவைகளுக்கு பிழைப்பூட்டுகிறார். அவைகளை காட்டிலும் நாம எப்படி இருக்கிறோம்? விசேஷித்தமானவர்கள். ஏனென்றால் அவைகளுக்கு அவர் அவருடைய சாயலை கொடுக்கவில்லை, நமக்கு அவருடைய சாயலை கொடுத்திருக்கிறார். நமக்காக அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் கட்டளையாக சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நம்ம தேவனுடைய வார்த்தையை விசுவாசமா பேசலாம், அதை விசுவாச அறிக்கை நீங்க செய்யலாம், எழுதலாம். ஆனா கவலையையும் சேர்ந்து நீங்க சுமந்தீங்கன்னா அது ஒரு அவிசுவாசம், அது ஒரு இருமனம்.
அது தேவன் கொடுத்திருக்கின்ற பலன்களை உங்க வாழ்க்கையில என்ன செய்யும்? தடுக்கும். பயம். பயமும் என்னதுதான்? தேவன் கிட்ட இருந்து வரல. 2 தீமோத்தேயு 1:7 பார்க்கலாம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பயம் என்பது ஒரு உணர்வு இல்லை, பயம் என்பது ஒரு ஆவி. நம்ம பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நம்முடைய கவலைகள், நம்மளை எதிர்நோக்கி இருக்கின்ற காரியங்களை குறித்து நாம் பயத்திற்கு அனுமதி கொடுக்கும் பொழுது தேவ ஆவியானவரை அதுல செயல்பட விடாம என்ன செய்யறோம்? தடுக்கிறோம். ஏதாவது ஒரு ஆவிதான் நம்மகிட்ட என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். ஒண்ணு சாத்தான் செயல்பட முடியும், இல்லை என்றால் ஆவியானவர் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். யாருக்கு அனுமதி கொடுக்கிறோம்? அது நம்முடைய சாய்ஸ். அந்த தீர்மானம் நம்முடைய கரத்துலதான் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பயம் எப்படி போகும்? இந்த சந்தேகம் எப்படி போகும்? ஏன்னா புயல் அடிக்கிறதை நம்முடைய கண்கள் பார்க்கிறது. எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல அந்த கர்ஜனை நம்முடைய காதுகளை என்ன செய்து கேக்குது. அந்த சூழ்நிலைகள்ல சொல்லுகின்ற தகவல்களில் நம்ம காதுகள்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. அது பொய்யெல்லாம் கிடையாது. நம்முடைய பலத்தில் நாம் ஒரு மனமாக விசுவாசிக்க முடியாது. நம்முடைய பலத்தில் நம்ம சந்தேகத்தை மேற்கொள்ள முடியாது. நம்முடைய பலத்தில் பயத்தை புறம் தள்ள முடியாது. அதற்கு தான் அவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 3, 4, 5. ஒவ்வொரு வசனமா பார்க்கலாம். 3வது வசனம்.
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
சத்தியம் தெளிவா சொல்லுது. நம்ம எங்க தான் நின்று கொண்டிருக்கிறோம்? போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். போர்க்களத்துல போரிடும் போது ஒரு போர் வீரன் எனக்கு ஓய்வு வேண்டும், நான் காஃபி குடிக்கணும், எனக்கு ஒரு டீ பிரேக் வேணும்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல நின்று அவர் ஒரு ஓய்வு எடுத்துக்கொண்டால் அங்க எதிரி என்ன செய்வா? தாக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். போர்க்களத்தில் ஓய்வு என்பதே கிடையாது. சாத்தான் ஓய்வு எடுப்பது இல்லை. நம்முடைய எதிராளி சாத்தான். அப்புறம் நீங்களும் நானும் எப்படி ஓய்வு எடுக்க முடியும்? புரியுதா? நம்ம உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும் எங்கதான் நின்னுகிட்டு இருக்கிறோம்? போர்க்களத்தில் நிற்கிறோம். நம்முடைய எதிராளி ஓய்வு எடுப்பது இல்லை.
நமக்குள் நம்மை காக்கின்றவராக ஆவியானவர் இருக்கிறார். அவரும் என்ன செய்யறது இல்ல, ஓய்வெடுக்கிறது இல்ல. ஆனா நாம மட்டும் எப்படி ஓய்வெடுக்க முடியும்? அதனாலதான் பிரச்சனைகள் நம்ம என்ன செய்து மேலோங்குகிறது, சோர்வு வருது. ஏன்னா நம்ம ஓய்வு எடுக்கிறோம். ஓய்வுனா என்ன? அவரை விட்டு விட்டு நம்முடைய கண்கள் பிரச்சனை என்ன செய்து பார்க்குது, சூழ்நிலையை பார்க்கிறது, உலகத்தை பார்க்கிறது. உலகத்தோடு சேர்ந்து ஒரு ஓட்டத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனாலதான் நமக்கு இரண்டு மனமாக மாறுது. நான் அவரை நம்புகிறேனே, அவரை நான் தேடுகிறேனே, நான் வேதம் வாசிக்காமல் எதையும் செய்வது இல்லையே, நான் ஜெபிக்காமல் எதையும் செய்வதில்லையே. அதெல்லாம் நல்ல காரியம்தான். அது மாத்திரம் நம்மளை வெற்றி பெற செய்ய வைக்க முடியாது. அவரோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்வு, அவரோடு இணைந்திருக்கும் போதுதான் உங்களால அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எப்போதாவது இல்லை, ஒரு நாளைக்கு 2 நேரம் இல்லை. ஒரு செடியில ஒரு கொடி, அந்த கொடி தான் பூ பூக்கக்கூடியது, காய் காய்க்கக்கூடியது, கனி கொடுக்கக்கூடியது. இந்த கொடியானது ஒரு நாளைக்கு 2 தடவை அந்த செடியோடு இணைந்திருந்தால் அது எப்படி இருக்கும்? காஞ்சு போயிடும் இல்லையா? அது கனி கொடுக்க முடியாது. இது போலதான் நாம் தேவனோடு உறவு வைத்திருக்கிறோம். காலையில கொஞ்ச நேரம், இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம், வாரத்துக்கு ஒரு நாள். அப்போ நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதுதான் பிரச்சனையை பார்த்த உடனே சோர்வு நமக்கு என்ன செய்து வருகிறது. ஜீவனிடம் இருந்து ஜீவனை பெற்றுக் கொள்ளுகின்ற வழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவன் நதியாக அவர் நமக்குள் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.